தஃபக்குர் சகோதரர்களே, ஒரு ஆழ்ந்த சிந்தனை, ஒரு ஆழ்ந்த கவனம். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம வந்து தவற விட்ட ஒரு இபாதத்னா இந்த தஃபக்குர் என்று சொல்லலாம். நம்ம மற நம்ம மறந்த ஒரு உம்மத் மறந்த ஒரு இபாதத் என்றால் இந்த தஃபக்குர் என்று சொல்லலாம். ஆனால் ஒருபோதும் மறக்கக்கூடாது. நம்மளுடைய உள்ளத்தை அல்லாஹ்வோடு கனெக்ட் செய்து வைக்கக்கூடிய ஒரு முக்கிய இபாதத் இந்த தஃபக்குர். அதாவது ஆழ்ந்து சிந்தித்தல். எதை பற்றி சிந்திக்க வேண்டும்? ஒரு ஆழ்ந்த கவனம், அல்லாஹ்வுடைய படைப்புகளை பற்றி சிந்திக்க வேண்டும். வானம், பூமி அனைத்தையும் சிந்திக்க வேண்டும். முதல்ல போய் மொட்டை மாடியில ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து வானத்தை பார்க்கணும். அதற்கு நம்ம ஃபோனை பார்த்தே நேரம் கரெக்டாக இருக்கு இல்லைங்களா? அந்த படைப்புகளை பற்றி சிந்திக்க வேண்டும். அதனூடாக அல்லாஹ்வுடைய ஆற்றலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் இதையெல்லாம் வீணுக்கும் விளையாட்டுக்கும் படைக்கவில்லை என்பதை சிந்திக்க வேண்டும். நாம் வாழக்கூடிய வாழ்க்கையுடைய அர்த்தம் என்ன, குறிக்கோள் என்ன என்பதை சிந்திக்க வேண்டும். அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது போற போக்குல வாழ்க்கை. சற்று நின்று அந்த இடத்துல சிந்திக்க வேண்டும். நம்முடைய மரணம், நம்முடைய இறுதி நிலை எப்படி இருக்குமோ என்று சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வின் ரஹ்மத்தை சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் எவ்வளவு அருட்கொடைகளை என்னை வாரி வழங்கியிருக்கிறான், நான் என்ன செய்யறேன், வீணடிச்சு கொண்டு இருக்கிறேனே, அதற்கு நான் வந்து ஷுக்குர் செய்வதில்லையே, நன்றி செய்வதில்லையே என்று சிந்திக்க வேண்டும். இந்த துன்யாவுடைய தற்காலிக தன்மையை சிந்திக்க வேண்டும். இல்லை என்றால் துன்யா பின்னாடியே தான் ஓடிட்டு இருப்போம், கடைசி வரைக்கும் ஓடிட்டே தான் இருப்போம், மண்ணை வாரி நம்ம மேல போடுற வரைக்கும். அல்லாஹ் சொல்ற சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஆல இம்ரான்ல நூத்தி தொண்ணூறாவது நூத்தி தொண்ணூத்தி ஓராவது ஆயத்தை எடுத்து படிங்க, தமிழ் தர்ஜமா எடுத்து படிங்க, அரபு தெரியலனா. வானங்கள்லையும் பூமியில் இருக்கக்கூடிய படைப்புகள் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் யாருக்கு அறிவு இருக்கோ, அறிவு உணர்வு இருக்கோ, சிந்திக்கக்கூடியவர்கள் அவங்க தான் சிந்திக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் அவங்க தான் இதெல்லாம் சிந்திப்பாங்க என்று அல்லாஹ் சொல்றான். அவங்க நின்ற போதிலும் சரி, அமர்ந்த போதிலும் சரி, உறங்கிய போதிலும் சரி, அல்லாஹ்வை நினைத்து வானங்களுக்கும் பூமிக்குமான படைப்புகள் பற்றி ஆழ்ந்து சிந்திப்பாங்க. அதனூடாக அல்லாஹ்வை நெருங்குவதற்கான முயற்சிகளை எடுப்பாங்க. நாம் எல்லாமே சொர்க்கத்தை பற்றி நிறைய தெரிஞ்சு வச்சிருப்போம் சகோதரர். ஆனால் தஃபக்கூர்ல அதை பற்றி எண்ணும் போது உங்களுடைய உள்ளம் அதற்கு ஏங்கி அழும். நான் யாரு, என்னுடைய செயல்கள் என்ன, என்னுடைய இறுதி கட்டம் எது, இதெல்லாம் முக்கிய கேள்விகள், தஃபக்குருடைய முக்கிய கேள்விகள். அதனால அழகான ஒரு அமைதியான நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. பெஸ்ட் நேரம் வந்து இந்த தஹஜ்ஜுடைய நேரம் என்று சொல்லலாம். ஒரு ஒரு விஷயத்தை தேர்வு செய்யுங்க, ஒரு தலைப்பு, அது மரணமாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தாக இருக்கட்டும், ஆஹ் மேலும் வந்து எந்த ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், உங்களிடம் நீங்க கேளுங்க, நான் எப்படி என்ன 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 உணர்கிறேன் என்று கேளுங்க. என்ன செஞ்சாங்க ஹிரா குகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? தஃபக்குர் செய்தாங்க. வஹி வருவதற்கு முன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? ஹிரா குகைக்கு சென்று தனிமையில் ஆழ்ந்த சிந்தனையில் தஃபக்குர்ல இருப்பாங்க.
கான யஹ்லு பி காரி ஹிராயின் ஃபயதஹன்னசு ஃபீஹி. தங்களை தாங்களே தனிமைப்படுத்திக் கொள்வாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையில ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பார்கள். இதற்கு உலமாக்கள் இந்த யதஹன்னசு என்பதற்கு தஃபக்குர் என்று விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு உள்ளத்தின் ஊடான ஒரு இறை நினைவு என்று சொல்லலாம். என்ன சிந்திச்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? மனித இனத்தின் சீரழிவை கண்ணோட்டமிட்டாங்க. எந்த வழி சரி என்ற அழைப்புக்கு பதில் தேடினாங்க. இறை தொடர்பை தேடினார்கள். உலகத்தின் துன்பத்தை தேடினார்கள். அப்போதுதான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். இக்ரா என்று வஹி ஆரம்பித்தது. உங்கள் உள்ளத்தோடு பேசுங்கள் சகோதரர்களே. நம்மளுடைய ஹிரா குகை எங்கே? அது நம்மளுடைய வீடாக இருக்கலாம், நம்மளுடைய ரூமாக இருக்கலாம், அதில் நம்ம வழக்கமாக போயிட்டு வரக்கூடிய ஒரு பார்க்காக இருக்கலாம், எங்கே வேணுமானும் இருக்கலாம். அல்லாஹ்வோடு தனிமைப்படுத்துங்கள் உங்களை. கேளுங்க உங்களுக்குள்ள கேள்வி, எனது மரணம் இப்போது வந்தால் நான் தயாரா? என்ன அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன்? இன்று என்னைக்கு நான் செய்த பாவங்கள் என்ன யோசிங்க. அல்லாஹ் இன்னைக்கு என்னோடு எப்படி நடந்து கொண்டான் என்பதை யோசிங்க. தஃபக்குருக்கு ஒரு இடத்தை உருவாக்குங்கள் உங்களுடைய உள்ளத்தில். தஃபக்குரு சாஅத்தின் ஹைரன் மின் இபாதத்தி சனா. ஒரு மணி நேரம் தஃபக்குர் செய்வது ஒரு வருடம் இபாதத் செய்வதை விட சிறந்தது இமாம் இப்னுல் கையீம் சொல்றாங்க மதாரிஜ் சாலிஹின்ல. அத்தஃபக்குரு மிராத்துன் துரிக ஹசனாத்திக் வசையாத்திக். தஃபக்குர் என்பது ஒரு கண்ணாடி, அது உன்னுடைய நல்ல செயல்களையும் பாவங்களையும் காண்பிக்கிறது உனக்கு. இமாம் ஹஸ்னுல் பசரி ரஹிமஹுல்லா சொன்னாங்க. ஹில்யத்துல் அவுலியால பதிவு செய்யப்பட்ட சம்பவம். அல் இப்ரத்து பி தௌலி தஃபக்குரி லாபி கசரத்தி தகல்லும். அதாவது இறை சிந்தனையின் சிறப்பு வந்து அதிகம் பேசுறதுல இல்லைங்க, ஆனா ஆழமாக சிந்திப்பதுல இருக்கு. ஃபத்ஹுல் பாரில இமாம் இப்னு ரஜப் இதை சொல்லி காட்டுகிறார்கள். என் மவுத் என்னைக்கு வேண்டுமானும் வரல, இன்னைக்கு வந்தா நான் என்ன தயார் செய்து வச்சிருக்கேன் என்பதை யோசிங்க. அதுதான் தஃபக்குர் சகோதரர்களே. எந்த பாவம் என்னை வந்து பலவீனப்படுத்துகிறது, எந்த பாவம் வந்து என்னை அல்லாஹுவை விட்டு தூரமாக்குகிறது யோசிங்கள். அது தஃபக்குர் சகோதரர்களே. எதற்காக நான் இங்கே இருக்கிறேன்? நான் வாழக்கூடிய வாழ்க்கை சரிதான், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வாழ்க்கையா, ஒரு இக்ஸானோடு கூடிய வாழ்க்கையா, அல்லாஹ்வோடு நேசம் கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கையா சிந்திங்கள். அது தஃபக்குர் சகோதரர்களே. ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆனுடைய ஆயத்தை பற்றி சிந்திங்கள், அது தஃபக்குர் சகோதரர்களே. ஃபைன தத்ஹபூன், எங்கே சென்று கொண்டிருக்கிறீங்க என்று அல்லாஹ் கேட்கிறான் சூரா தக்வீர்ல. சற்று நில்லுங்க, ஒரு முழு மூச்சு எடுங்க, எங்க போயிட்டு இருக்குது என்னுடைய வாழ்க்கை என்று சிந்தியுங்கள். நீங்க இப்படி கேட்க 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 உங்களுடைய உள்ளம் திறக்கும், மூடிக்கொண்டிருந்த உங்களுடைய உள்ளம் திறக்கும் சகோதரர்களே. வெறும் தஃபக்குர் என்பது சும்மா சிந்திச்சுட்டு அப்படியே போறதில்லை. அது வாழ்க்கைக்கு உங்களை சரியான வழியை காட்டும். அல்லாஹ்வுடைய உதவியோடு எப்படி போகணும், நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கணும்ன்றது ஒரு வழி காட்டக்கூடியதாக இருக்கும். அஃபலா தாக்கிலூன் என்று அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அஃபலா தஃபக்கரூன் என்று அல்லாஹ் கேட்கிறான், நீங்க தஃபக்குர் செய்ய மாட்டீங்களா என்று கேட்கிறான். ஃபைன தத்ஹபூன் என்று கேட்கிறான், எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிறான். இந்த மாரி கேள்விகள் நம்மளை வந்து விழிக்க வைக்கும். தூங்கி கொண்டிருந்த நம்மளை ஒரு விழிக்க வைக்கும்.
நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள், பாவத்தை பற்றி சிந்திக்கிறீர்களா? உங்களுக்கு தௌபாவுடைய வாசலின் பக்கம் அது வழிகாட்டும். மேலும் நீங்கள் வந்து அல்லாஹ்வை பற்றி சிந்திக்கிறீர்களா? அல்லாஹ்வுக்கு எப்படிலாம் நம்ம நெருக்கமானோம் என்ற வழியை உங்களுக்கு திறந்து விடும் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு. துன்யாவை பற்றி சிந்திக்கிறீர்களா? உங்களுக்கு மறுமைக்கான வழிகளை லேசாக்கி வைக்கும் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு. ஸோ இந்த விஷயங்கள் உங்களோட உள்ளத்தை சாஃப்டாக்கும், உங்க பார்வையை சீராக்கும், உங்க விழித்து மு பல வருடங்களாக தூங்கி கொண்டிருந்த உங்க உள்ளத்தை விழித்தெழ செய்யும், உங்களுடைய பாதையை சரியா அமைச்சிக்கிறதுக்கு இது உதவும், ரப்போடு நெருக்கமாவதற்கான வழிகளை உங்களுக்கு இது பெற்றுத்தரும்.